வணக்கம் மக்களே. இப்போ நம்ம எங்க இருக்கோன்னு பார்த்தீங்கன்னாக்கா, மீஞ்சூரை அடுத்த மேட்டுப்பாளையம் இந்த இடத்துல தான் நம்மளுடைய தணிகை estate and construction private limited வந்து சென்ற ஞாயிற்றுக்கிழமை நவம்பர் 24 அன்று மனைப்பிரிவு துவக்க விழாவை துவங்கியிருக்காங்க. இந்த இடம் பார்த்தீங்கன்னாலே தெரியும் உங்களுக்கு, உடனே வீடு கட்டி குடியேறக்கூடிய அனைத்து வசதிகளும் நிறைந்த இடம். எதனால இந்த இடத்துல வீடு கட்டி நீங்க குடியேறலான்றதுக்கு நீங்க பார்க்கும்போதே தெரியும். நம்மளுடைய சைட்டை சுத்திலும் பார்த்தீங்கன்னாக்கா வீடுகள் நிறைந்து தான் காணப்படும். பாருங்க, நீங்க பார்க்கறதே ஃபுல்லா வந்து நம்ம சைட்டுக்கு பக்கத்துல தான். இந்த இடத்துக்கு வந்து கிரகப்பிரவேசம் அப்படின்னு பேர் வச்சிருக்காங்க. எதனால இதுக்கு கிரகப்பிரவேசம் அப்படின்னு பேர் வச்சாங்கன்னாக்கா, உடனே வீடு கட்டி குடியேறலாங்க. அந்த மாதிரி ஒரு அற்புதமான சைட்டுங்க. DTCP RERA approved. Square feet வந்து பார்த்தீங்கன்னாக்கா 1999 ரூபாய்ங்க. காட்டுப்பள்ளி டு மகாபலிபுரம் செல்லக்கூடிய எட்டு வழிச்சாலை வந்து நம்ம சைட்ல இருந்து ஒரு 500 மீட்டர்லயே இருக்குங்க. நன்றி, வணக்கம்.